ஆர்கானிக் எவ்வளோ என்கரேஜ்மெண்ட் ஆகிருக்கு?
சரி, வணக்கங்க. என் பேர் தயாநிதி. நான் வந்து ஈட்டியம்பட்டியில் இயற்கை விவசாயம் செய்துட்டு வரேன். கடந்த 6 வருடங்களாக இயற்கை விவசாயம் செய்துட்டு இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் நான் 2 நாட்டு மாடு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே சீட் சர்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து NPOP சர்டிஃபிகேட்டை பற்றி கேள்விப்பட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பித்து 2 வருஷம் கழித்து தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வந்து எங்கே அப்ரோச் பண்ணணும், எப்படி வாங்கணும், அதனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்னு தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட நல்லா க்ளோஸாக மூவ் பண்ணி அவங்க வந்து இது ரொம்ப எளிமையானது தான், நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா நாங்கள் ரொம்ப எளிமையாக வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கலாம், சரியாக பண்ணிங்கன்னா போதுன்ட்டு கைட் பண்ணாங்க. அவங்க கைட் பண்ணுறது படி பார்த்தீங்கன்னா அது இப்போ நாங்கள் வச்சிருக்கிற சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா APEDA certificate, NPOP, national programme for organic ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராமுக்கு கீழே தான் நம்ம சர்டிஃபைட் பண்ணப்பட்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து இது 3வது வருஷம் சர்டிஃபிகேஷன். ஏன்னா 2 வருஷம் வந்து ஸ்கோப் சர்டிஃபிகேட்டு, இப்போ நாங்கள் 3வது வருஷம் சர்டிஃபிகேட் வாங்குகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சர்டிஃபிகேட் ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா சுற்றி லைஃப் ஃபென்சிங் இருக்கணும், தோட்டத்தை சுற்றி உயிர் வேலி அமைச்சிருக்கணும். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் இருந்து மருந்து அடித்தாங்கன்னா அது நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்படின்னும் போது உயிர் வேலி தான் அதுக்கு சரியான தீர்வாக இருக்கும். அப்படி இல்லை உயிர் வேலி அமைக்க முடியாது, எங்களது மரிசியில் இந்த மாதிரி பக்கத்தில் தோட்டம் இருக்குது அப்படின்னும் போது ஒரு 5 அடி இல்லைன்னா 10 அடி தள்ளி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கான அதனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் என்னவோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு மழை நீர் தோட்டத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு இந்த கட்டாயம் உள்ளே வர தோட்டமாக இருந்ததுன்னா டிச்சு வெட்டி அதை வந்து வெளியில் கொண்டு போகிற அளவுக்கு ஸ்டாண்டர்ட்ஸு. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிணத்தை வந்து அது வந்து இப்போ ஒரு ஆற்று பாசனமாக இருந்தால் அதை வந்து ஆர்கானிக்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆற்றுல நிறைய கெமிக்கல்ஸ் கலந்து வரும். அதை வந்து நம்ம பயிரில் தண்ணி விடும்போது ஹெவி மெட்டல்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லா ஸ்டாண்டர்டையும் வந்து பர்டிகுலராக ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி இடுபொருட்கள் தயாரிக்கிறது கூட நம்ம எந்த மாதிரியான இடுபொருட்கள் கொடுக்குறோன்றதை வந்து ஃபஸ்ட்லேருந்தே மானிட்டர் பண்ணி ஒரு ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறோம் அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ் படி. அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை அவங்களே எங்களுடைய சாம்பிள்ஸை வந்து கொண்டு போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுக்குற சொல்கிறாங்க. நாங்களும் கொடுத்துருக்கோம், இந்த வருஷமும் கொடுக்க போகிறோம். அதனுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ என்னுடைய தோட்டத்தில் நான் நெல், மா, அப்புறம் கரும்பு இது 3 சாகுபடி பண்ணுறேன். நெல் பண்ண டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியம், ராகி அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். அதே மாதிரி கொஞ்சம் காய்கறிகளும் விதைகளுக்காக எடுத்து வச்சு பண்ணிட்டு விதைகளை வந்து விவசாயிகளுக்கு காய்கறி விதைகளை மட்டும் நாங்கள் கொஞ்சம் இலவசமாக கொடுக்குறோம். வில்லேஜில் இருக்கிற நிறைய விவசாயிகளுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணி இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ என்னுடைய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மா வந்து நாங்கள் இங்கிருந்து பெங்களூரு அந்த மாதிரி நாங்களே நேரடி விற்பனை தான் பண்ணுறோம். எதுவுமே நாங்கள் மண்டிக்கு எதுவும் போடுறது கிடையாது. விதை நெல்லும் நாங்கள் எங்கேயும் வெளியிலேருந்து வாங்குறது கிடையாது. இடுபொருட்களும் யாருக்கிட்டேருந்து வாங்குறது கிடையாது, நாங்களே தயாரிச்சுக்கிறோம். அப்படின்னும் போது இது வந்து கூட பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா பார்க்குறாங்க, இது அவங்க வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்கன்ட்டு. எங்கள் பொருள் வந்து மண்டிக்கு போகாததுக்கு முன்னாடி புக்கிங்லேயே எல்லாமே போயிடுது. ஒரு பொருள் விளைய வச்சோம்னா 3 மாதத்தில் அந்த பொருள் வந்து காலி ஆகிடும். அந்த மாதிரி தான் பண்ணுறோம். கடலக்காவும் பண்ணுறோம். கடலக்காய் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தோம். இப்போ கரும்பு போட்டுருக்கிறதுனால கடலக்காய் பண்ண முடியல. அடுத்த வருஷம் கடலக்காவுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே அருமையாக போயிட்டு இருக்குது இந்த விவசாயம். இது வந்து நாங்கள் தோட்டத்தில் பண்ணுற விஷயம். இதே சமூகத்தில் என்ன மாற்றம் ஏற்படுத்துகிறோன்னா, இப்போ நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். நான் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சங்கமாக ஆரம்பித்தோம். இங்கே எல்லாமே செதறி கிடந்தோம். யார் என்ன இங்கே இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பயிற்சிக்கெலாம் நான் வந்து நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன். போயிட்டு ரொம்ப தூரத்தில் இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்டக்கிட்டே நிறைய பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நெல் வந்து நல்ல விலை போக வரைக்கும் நாங்களும் இயற்கையில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. 6 மாதம் இயற்கை விவசாயம் செய்தால் மட்டும் எங்கள் சங்கத்தில் சேர்த்திக்கிறோம். அதுவும் நம்ம வந்து சரியான விவசாயம் செய்தால் மட்டும்தான் எங்கள் சங்கத்தில் சேர்த்து. எங்கள் சங்கத்தில் இப்போ ஒரு 54 பேர் இருக்கிறாங்க உறுப்பினர்களாக. 80 விவசாயிங்க ஆனால் இங்கே சுற்றி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருமே எங்ககிட்ட பொருள் கொடுக்குறாங்க. நாங்கள் இங்கே பெங்களூரு, மெட்ராஸ் அந்த மாதிரி நிறைய பேருக்கு பொருள் அனுப்பிச்சி வைக்கிறோம். எங்களுது எங்கள் அங்காடி இருக்குது, அங்கேயும் கொடுக்குறோம். அதே மாதிரி காய்கறி, மஞ்சள், கரும்பு இது எல்லாமே வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கருணக்கிழங்கு எல்லாமே பண்ணுறோம். தேங்காய் எல்லாமே இயற்கையில் பண்ணிகிட்ருக்குறோம். பயிற்சிகள் கொடுக்குறோம். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிட்டு விவசாயிகள் மத்தியில் பயிற்சி கொடுக்குறோம். அதில் ஆர்வமாக இருக்கிற விவசாயிகளை மட்டும் எங்ககிட்ட திரும்ப வரும்போது அவங்கக்கிட்ட கைட் பண்ணி ப்ராப்பராக எப்படி பண்ணணுன்றதுலேருந்து மார்க்கெட்டிங் வரையும் அவங்களுக்கு வந்து டீச் பண்ணுறோம். அதே மாதிரி மரபு சந்தை ஆரம்பித்தோம் அரூரில். அது உண்மையாலுமே நல்லா வெற்றிகரமாக போயிட்டு இருந்தது. இப்போது வந்து அந்த சந்தை நடக்கிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் சந்தையை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் வந்து விவசாயிகள் மட்டும் அந்த சந்தையில் பொருளை விற்பனை பண்ணிட்டு அவங்கக்கிட்ட வாங்கக்கூடிய பொருட்கள் யார் வாங்க வராங்களோ அந்த கஸ்டமரோட நம்பர் வாங்கி சொல்லிட்டோம். ஏன்னா வருடா வருடம் அந்த விவசாயிக்கிட்டே அந்த பொருளை வாங்கிக்குவாங்க. அவங்க குடும்பம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருடம் 60 வருடம் வரையும் பாரம்பரியமாக சாப்பாடு எல்லாருமே எடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. அப்படின்னும் போது இந்த விவசாயிக்கிட்ட அவர் இருக்கிற வரையும் பொருள் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு விவசாயிக்கு 20 குடும்பத்தை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த சந்தை நடத்த வேண்டிய அவசியம் நம்மளுக்கு ஏற்படாது. ஏன்னா அந்த விவசாயிக்கு தேவையான குடும்பங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்படின்னும் போது அந்த குடும்பத்துக்கு தேவையான விவசாயத்தை அவங்க பண்ணும்போது அந்த குடும்பத்தில் ஒருத்தனாக மாறிடுறான் அந்த விவசாயி. இப்போ அந்த மாதிரி எங்களுடைய விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு 20-20 குடும்பங்களை நாங்கள் உருவாக்கி தந்துட்டோம். இப்போ நீங்கள் போய் எங்கள் விவசாயிக்கிட்ட அரிசி வேணும்னு கேட்டால் எங்ககிட்ட ஏற்கனவே உற்பத்திக்கு ஆள் இருக்குதுங்க, நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் பண்ணுறோம். ஏன்னா இங்கே வந்து எல்லாருமே சிறு விவசாயிகள், 2 ஏக்கர் 3 ஏக்கர் மிஞ்சி மிஞ்சி போனால் 5 ஏக்கர் தான் பண்ணுவாங்க. அந்த 5 ஏக்கர் வந்து ஒரு குடும்பத்துக்கு கடலக்கொட்டைக்கு கடலக்கொட்டை எண்ணெய் தேவைப்படும், அரிசி தேவைப்படும், அதே மாதிரி மஞ்சள் தூள் தேவைப்படும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயியாலே கொடுக்க முடியும்னும் போது அவர் வந்து மார்க்கெட்டிங்க்கு வெளியே போக தேவையில்லை. அதே மாதிரி இவங்க வந்து திரும்ப மருந்து அடிச்சிட்டோம்னா நம்மளுடைய நம்பிக்கை போயிடும்ன்ற ஒரு பயம் மனசுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்க அந்த தவறான திரும்பவும் செயற்கை விவசாயத்துக்கு அவங்க போகிறதில்ல. அப்படின்னும் போது ஒரு பெருமைக்குரிய விஷயமா நாம் செய்கிறோன்றதை அவங்களுக்கு நாங்கள் உணர்த்திட்டோம்னா போதும். அந்த வேலைகள் தான் நாங்கள் செய்துட்டு இருக்கிறோங்க. நன்றி.